ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறதை விட, அதாவது நம்மளுடைய வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகள் ப்ளஸ் என்னுடைய கிளினிக் வர்ற பேஷண்ட்ஸ், அதாவது அம்மா அம்மாக்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல போகிறோம். ஸோ இப்போ இந்த டாப்பிக்கில் வந்து பார்க்கக்கூடியது முடிஞ்ச வரைக்கும் ஃபீவரில் உள்ள எல்லா சந்தேகங்களையும் நான் வந்து கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இதை தாண்டியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தயங்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து உங்களுடைய கேள்விகளை போஸ்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு காமன் வீடியோவாக நான் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களே பார்த்தா தெரியும். ஸோ ஆக்சுவலி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து நான் வந்து உங்களுடைய கேள்விகளை மட்டுமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த கேள்விகளை பற்றின ஆன்சர் பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக வந்து ஆக்சுவலி நார்மல் பாடி டெம்பரேச்சர் எவ்வளோன்னே வந்து நிறைய பேருக்கு தெரியலை. அதையே வந்து ஃபீவர் ஃபீவர்னு சொல்லிட்டு மெடிசன் எடுக்கிறாங்க. ஸோ டிகிரி செல்சியஸில் பார்க்குறீங்க அப்படின்னா நார்மல் பாடி டெம்பரேச்சர் வந்து 36.5 to 37.5 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நார்மல் டெம்பரேச்சர் இருக்கும். இதே ஃபேரன்ஹீட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா நார்மல் டெம்பரேச்சர் 97.5 to 99.6 வரைக்கும் இருக்கும். ஸோ இதுதான் நார்மல் டெம்பரேச்சர். ஸோ எப்போ ஃபீவர் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி செல்சியஸில் சொல்ல போது 37.5க்கு மேலே இருந்துச்சுன்னா அது ஃபீவர். அதே ஃபேரன்ஹீட்டில் பார்த்தீங்கன்னா 99.8க்கு மேலே இருந்துச்சுன்னா தான் ஃபீவர். ஸோ ஃபீவர்னால் இதுக்கு மேலே இருக்கிறது தான் ஃபீவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 99.99 இருந்துச்சு டாக்டர், நான் மெடிசன் கொடுத்தேன், அது வந்து ஃபீவரே இல்லை. ஸோ இப்போ வந்து மைல்டு ஃபீவர், சிவியர் ஃபீவர் அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். டிகிரி செல்சியஸில் பார்க்கும்போது மைல்டான ஃபீவர் அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா 37.5 to 39 degree Celsius இருக்கிறது மைல்டு ஃபீவர். 39க்கு மேலே போகிறது ஹை கிரேட் ஃபீவர், சிவியர் ஃபீவர்னு சொல்லுவோம். இப்போ இதே ஃபேரன்ஹீட்டில் பார்க்கும்போது 99.8லேருந்து 102 வரைக்கும் மைல்டு ஃபீவர். 102க்கு மேலே போகிறது எல்லாமே வந்து high grade fever, severe fever. ஏன் வந்து ஃபீவர் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலி நார்மல் பாடி டெம்பரேச்சர் நான் சொன்ன அந்த ரேஞ்ச் இருக்குல்ல, 36.5 to 37.5, இது வந்து ஒரு சிலருக்கு 36.5 இருக்கும், ஒரு சிலருக்கு 37 இருக்கும், ஒரு சிலருக்கு 37.1 இருக்கும். ஸோ இது வந்து ஆக்சுவலி வேரி ஆகும். இன் சிம்பிள் சொல்ல போனோம்னா குழந்தைங்களுக்கு நார்மலி பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் ஹையர் சைடு இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் ஒரு 15 வயசு 16 வயசு இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு நார்மல் பாடி டெம்பரேச்சர் 36.5 கிட்டே இருக்குது அப்படின்னா, குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு 1 இயர் 2 இயர் உள்ள குழந்தைங்களுக்கு 37 வரைக்கும் இருக்கும் நார்மல். ஸோ அதனால தான் நான் ரேஞ்சு சொன்னேன், ஓகேவா? ஸோ இப்போ ஃபீவர் எதுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஒன்றும் இல்லை, ஃபீவர் வர்றது அந்த 37.5 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகிறது எதுக்காகனா, இப்போ நம்மளாம் நார்மலாக வந்து வாட்டரை வந்து பாயில் பண்ணி குடிக்கிறது எதுக்காக? ஏதாவது ஆர்கானிசம் இருந்துச்சுன்னா அது வந்து கில் பண்ணிடும் நம்ம பாயில் பண்ணுறனால. அதே தான் நம்ம பாடி மெக்கானிசமும் பண்ணுது. ஏதாவது ஆர்கானிசம் உள்ளே போயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி கில் பண்ணிடுது. ஸோ இது வந்து ஒரு பர்டிகுலர் லெவல் ஆஃப் டெம்பரேச்சருக்கு வரைக்கும் தான் நம்மளால் டாலரேட் பண்ணிக்கிட முடியும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம மெடிசின் எடுக்கிறோம். ஸோ ஃபீவர் வருது உங்களால், பேபி ஆக்டிவாக இருக்கிறாங்க, பேபி நல்லா சாப்பிட்றாங்க, so there is no problem with அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா ஈவன் மெடிசின் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பேபிக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் மெடிசின் கொடுங்க. ஓகே, எப்போ நான் வந்து ரொம்ப ஒரி பண்ணிக்கணும் டாக்டர் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் அவங்களுக்கு ஃபீவர் மட்டும் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, அதாவது பேபி நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா ஃபீடிங் எடுத்துக்கிறாங்க, நல்லா டெய்லி ஆக்டிவிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா நோ நீட் டு ஒரி. ஆனால் இந்த ஃபீவருடைய சேர்த்து எந்த கண்டிஷனில் ஒரி பண்ணணும் அப்படிங்கிறத விட கொஞ்சம் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ எந்தெந்த கண்டிஷனில் அப்படின்னா, ஃபீவர் இருக்குது, ப்ளஸ் அவங்களுடைய ஆக்டிவிட்டி டல்லாக இருக்குது, ஃபீடிங் ஒழுங்காக எடுத்துக்கிட மாட்டேங்கிறாங்க, க்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ப்ளஸ் ஃபீவருடைய சேர்த்து வேறு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குது, சைனசிட்டிஸ் இருக்குது, இல்லைனா வாமிட்டிங் வருது, இல்லைனா தலையை வலிக்குது, இல்லைனா நிமோனியா இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, வயிற்று வலிக்குது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம். அது மட்டும் அல்லாமல் சப்போஸ் ஃபீவர் மைல்டாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அடிஷ்னலி அவங்களுக்கு வந்து ஃபெப்ரைல் சீசர் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைக்கு வந்து நார்மலாக இருந்திருக்கும், ஃபீவர் வந்தனால ஃபிட்ஸ் வந்திருக்கும் ஏற்கனவே, அந்த மாதிரி இருந்திருந்தாலும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஸோ ஃபீவர் இருக்கும்போது அடிஷ்னல் சிம்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் சரி, இல்லை ஃபெப்ரைல் ஹிஸ்ட்ரி, அந்த ஃபெப்ரைல் ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி வந்திருந்தாலும், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனனால அவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்திருந்தாலும் சரி, ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்லையும் நீங்கள் ப்ரிஃபரபிளி நைட்டாக இருந்தாலும் ப்ரிஃபரபிளி டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம் உடனே. ஒரு விஷயம் தப்பு பண்ணுறது என்னென்னா ஸ்பாஞ்சிங். ஸ்பாஞ்சிங் வந்து எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், ஸோ அது வந்து நிறைய டவுட் இருக்குது. அது ஸ்பாஞ்சிங் வந்து கோல்டு வாட்டரில் பண்ணணுமா இல்லை ஹாட் வாட்டரில் பண்ணணுமா, எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பாஞ்சிங் எப்போ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் டெம்பரேச்சர் கம்மி பண்ணுறதுக்காக மெடிசின் கொடுக்குறீங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு 6 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் மெடிசின் கொடுக்குறீங்க. ஆனால் ஃபீவர் வந்து ஒரு 4 ஹவர்ஸ், அதாவது மெடிசின் கொடுத்து கொஞ்ச நேரம் கம்மியாயிடுச்சு, மறுபடியும் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன் டியூரேஷன் இன்னும் வரல. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு 12 மணிக்கு நீங்கள் மெடிசன் கொடுக்குறீங்க, ஆனால் நெக்ஸ்ட் மெடிசன் 6 மணிக்கு தான் வருது அப்படின்னா, ஆனால் அதுக்கு நடுவுலையே 4 மணிக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா, அந்த மெடிசன் கொடுக்குற அந்த இடைப்பட்ட வேலையில் நம்ம வந்து ஸ்பாஞ்சிங் பண்ணலாம். ஸோ ஸ்பாஞ்சிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வாட்டரில் பண்ணக்கூடாது. கோல்டு வாட்டரில் பண்ணால் பேபிக்கு வந்து ஷிவரிங் வரும். ஸோ பேபியை வந்து நீங்கள் ஸ்பாஞ்சிங் பண்ணுறீங்கன்னா நல்லா தண்ணியை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் துணியை போட்டு புழிஞ்சிட்டு, வெது வெதுப்பான தண்ணின்னு சொன்னேன் நான், ரொம்ப ஹாட் வாட்டர் சொல்லலை. ஜஸ்ட் நீங்கள் கை வச்சிருந்தா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான அந்த டெம்பரேச்சரில் தண்ணியை நினச்சி நீங்கள் வந்து பாடி ஃபுல்லாக அது உங்களுக்கு க்ளீன் பண்ணி விடலாம். ஸோ எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபீவர் இருக்கும்போது நிறைய தப்பு வந்து பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன். ஆக்சுவலி ஃபீவர் இருக்கும்போது நிறைய ஒரு ட்ரெஸ் மேலே ட்ரெஸ்ஸு போடுறாங்க, இல்லைன்னா ஸ்வெட்டர் போட்டுடுறாங்க. கேட்டால் ஃபீவர் இருக்குது டாக்டர், அதனால தான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபீவர் இருக்கும்போது ரொம்ப லைட்டடான, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு காட்டன் ஒரே ஒரு டிஷர்ட் மாதிரி போட்டால் கூட போதும். அதே மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் கூலான கம்ஃபர்டபுளான ரூமில் இருக்கணும். அதே மாதிரி தூங்கும்போது ரொம்ப போத்திக்கிட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கக்கூடாது. இன் சிம்பிள் பாடியில் வர அந்த டெம்பரேச்சரை நம்ம அலோவ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது என்விரான்மெண்ட்டில் கலந்து உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் அட்லீஸ்ட் ரொம்ப ஹை ஆகாமல் இருக்கும். ஸோ அவங்க இருக்கும்போது ஃபேன் யூஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். அதே மாதிரி ரொம்ப ட்ரெஸ்ஸு மேலே போட்டு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ட்ரெஸ்ஸு போடுறீங்க அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டடான ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு காட்டன் கிளாத்தில் போடுங்க. நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டர் மாதிரி போடாதீங்க. ஸ்வெட்டர் நீங்கள் போட்டிங்கன்னா டெம்பரேச்சர் வெளியே போகாது, அதனாலேயே அவங்களுடைய பாடி டெம்பரேச்சர் இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி என்னென்னா, தலையை வந்து டச் பண்ணி பார்த்தா ஃபீவர் மாதிரி இருக்கும், அதனால் வேணான்னு சொன்னீங்க டாக்டர். ஆனால் பேக் சைடு பாருங்களேன், பேக் சைடும் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது டாக்டர், ஆனால் ஃப்ரண்ட்டில் நல்லா இருக்குது டாக்டர் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக குழந்தைக்கு சொல்லுவாங்க. இந்த 6 மந்த் பேபி, 1 இயர் பேபிக்கு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தைக்கு முதுகில் வந்து ப்ரௌன் ஃபேட்டுன்னு ஒரு ஃபேட் இருக்கும். ஸோ அது வந்து நார்மலாகவே கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமாகி வச்சுருக்கும். ஸோ இன் சிம்பிள், நீங்கள் ஃபீவர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபீவரை கன்ஃபார்ம் பண்ணக்கூடியது தெர்மாமீட்டர் மட்டும்தான். ஸோ நீங்கள் தலையை டச் பண்ணி பார்த்தாலும் சரி, அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த 6 மந்த் வரைக்கும் இல்லைன்னா 1 இயர் வரைக்கும் நீங்கள் பேக்கை டச் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சரே கொஞ்சம் ஹையர் சைடு இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கும் ரேஞ்ச் வந்து அப் டு 37.5 வரைக்கும் தான். உங்களுடைய டெம்பரேச்சர் 36.5 கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய டெம்பரேச்சர் மேபி 37, 37.2 வரைக்கும் கூட நார்மலி இருக்கும். ஸோ அதுக்காக தான் ரேஞ்சு. ஸோ உங்களுடையது லோவர் சைடு இருக்கும், அவங்களுடைய கொஞ்சம் ஹையர் சைடு இருக்கும். இதெல்லாம் வந்து காமனாக கேட்கப்பட்ட கேள்விகள். அடுத்தது ஃபீடிங்கை பற்றின சந்தேகங்கள் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.